Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil99 keyboard-ஐ எப்படி வந்து ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது ஃப்ரெஷராக 0 லெவல்லேருந்து 100 வரைக்கும் எப்படி நம்ம வந்து 0 to 100 எப்படி வந்து நம்ம வீட்டிலேருந்தே ஈஸியாக ஃப்ரீயாக எப்படி லேர்ன் பண்ணுறங்கிற வீடியோவை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக புதுசாக தமிழ் டைப்ரைட்டிங் நான் கற்றுக்க போகிறேன், அதாவது டைப்ரைட்டிங் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே சொல்கிறேன், கற்றுக்க போகிற அப்படிங்கிறவங்க நீங்கள் வெளி இன்ஸ்டியூட்டுக்கெல்லாம் போகாமல் ஜஸ்ட் நீங்கள் வீட்டிலேருந்தே நாம் வந்து அதை வந்து எப்படின்னு லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், Tamil 99 keyboard, old Tamil typewriter old keyboard, இதெல்லாம் எப்படி நம்ம டைப் பண்ணுறது, ஃபோன்டிக்ஸ் கீபோர்டு இதெல்லாம் எப்படி நாம் வந்து டைப் பண்ணுறதுங்கிறத வந்து, அதாவது எப்படி இன்ஸ்டால் பண்ணி டைப் பண்ணுவோம் அப்படிங்கிறத ரெண்டு வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? So how to install Tamil 99 கீபோர்டும் போட்டிருப்பேன், how to install old typewriting keyboard, மொத்தம் ரெண்டு வீடியோ இருக்குது. ஓகேங்களா? அந்த ரெண்டு வீடியோவுமே நீங்கள் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது அப்படின்னா அந்த ஃபாண்ட்டு தான் இருக்கும். இப்போ Tamil 99 கீபோர்டுனா இந்த 99 கிளிக் பண்ணி டைப் பண்ணால் 99 ஃபார்மேட் எனக்கு வரப்போகுது, அவ்வளோதான். பட் ஆனால் நமக்கு அது தெரிஞ்சிருந்தால் நம்ம டைப் பண்ணலாம். பட் எனக்கு டைப்ரைட்டிங் சுத்தமாக தெரியாது, 0 லெவலில் இருக்கிறேன், நான் எப்படி கற்றுக்கிறது, எனக்கு டைம் இல்லை, இன்ஸ்டியூட் போக டைம் எனக்கு கிடையாது, அங்கே ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு அமௌண்ட் இல்லை, நான் எப்படி வீட்லேயே ஃப்ரீயாக கற்றுக்க முடியும் அப்படின்னா ஒரு சான்ஸ் நமக்கு இருக்குது. அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரீசெண்டாக எங்களோட COA online கிளாஸில் வந்து நாங்கள் கண்டுபிடிச்ச சாஃப்ட்வேரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அது இருக்குது. நிறைய பேர் அதான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஏதாவது ஒரு ப்ரௌசர் எது வேணால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துகிட்டு தமிழ் ஆசான் சாஃப்ட்வேர் டவுன்லோடு டைப் பண்ணி நீங்கள் என்ட்ரி கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வரும், சிநெட் வரும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தா லோட் ஆகும். இனிஷியலாக பார்த்தா கொஞ்சம் டவுன்லோட் ஆகும். அந்த டவுன்லோட் சிம்பிள் வந்து கீழே நமக்கு காமிக்கும். ஸோ டவுன்லோட் கொஞ்சம் ஆகும். அந்த மாதிரி டவுன்லோட் எனேபிள் ஆன உடனே நீங்கள் டவுன்லோடு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒப்பரா எக்ஸ்ட்ரா கேக்கு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா no thanks, I will continue downloading Asan Tamil typing tutor, இது மட்டும் நம்ம கிளிக் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம நோ thanks கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இதை டவுன்லோட் கொடுக்கணும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாஃப்ட்வேர் இது, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக வந்து இதில் நம்ம லேர்னும் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், டவுன்லோடும் கொடுக்குறோம். நம்ம டவுன்லோடு கொடுத்தா என்னது, நமக்கு டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். சாஃப்ட்வேர் ரொம்பலாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு MB 2 MB தான் வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம எங்கே சேவ் பண்ணணுமோ லொக்கேஷனில் வந்து நான் என்ன பண்ணுறேன், சேவ் பண்ணிட்டேன். எனக்கு ஜிப் ஃபைலாக சேவ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் போய் அங்கே செக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இப்போ இது என்னது, ஜிப் ஃபைலாக எனக்கு இருக்குது. இதை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு வின்ட்ரார் உங்கள்கிட்ட இருக்கும். வின்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் அதை போய் கிளிக் பண்ணி நாம் என்ன பண்ணுறோம், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறோம் நம்ம. சரிங்களா? ஸோ நான் இங்கேயே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். நான் எக்ஸ்ட்ராக்ட் here கொடுத்து நான் என்ன பண்ணுறேன், இங்கேயே எக்ஸ்ட்ராக்ட் நான் பண்ணிட்டேன்.
ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் நிறையா இருக்கும். So help English, help Tamil. So இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வேர்டில் ஓப்பன் ஆகும். தமிழ் வந்து சப்போர்ட் நமக்கு ஆகாது. ஓகேங்களா? ஸோ அந்த கொரிஸ் நமக்கு சப்போர்ட் ஆகாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கிலீஷ் கூட செக் பண்ணலாம். பட் ஆனால் நான் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. செட்டப் ஃபைலுக்கு பார்த்தீங்களா, இதை வந்து ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னு நமக்கு என்னது இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பு நான் சொல்கிற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? இப்போ இன்ஸ்டால் ஆயிருச்சு. ஜஸ்ட் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு கொடுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இது வந்து any one who use this கம்ப்யூட்டர்னா நீங்கள் மட்டும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இதை கொடுத்துட்டு ஒன்லி ஃபார் மீனா இந்த அக்கௌண்ட்டை மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வரும். பட் இது வேண்டாம். Any one who use this computer, அதாவது நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணாலும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் மட்டும் பர்டிகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து சிஸ்டம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி. ஸோ நான் ஃபஸ்ட் ஆப்ஷனே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு எங்கே லொக்கேஷன் சேவ் பண்ணுறதுன்னு கேட்கும். டிஃபால்ட்டாக அது இருக்க லொக்கேஷன்லேயே சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொடுங்க. கொடுத்துட்டு இன்ஸ்டால் கொடுங்க, அவ்வளோதான். ஸோ இன்ஸ்டால் ரொம்ப டைமெல்லாம் நமக்கு எடுக்காது. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டால் ஆயிரும். ஒரு 2 மினிட்ஸ் தான் நம்ம டைம் ஆகும் சிஸ்டமோட ஸ்பீடை பொறுத்து. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு இன்ஸ்டால் ஆயிருச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே எனக்கு தேவையில்லை, ஜஸ்ட்டு ஃபினிஷ் கொடுக்குறேன். நான் ஃபினிஷ் கொடுத்தோடனே ஃபஸ்ட் என்ன பண்ணு, சிஸ்டமை ரீஸ்டார்ட் பண்ண சொல்லு. மறக்காமல் எல்லா அப்ளிகேஷனையும் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ண பாருங்கள். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், ரீஸ்டார்ட் கொடுத்து நான் என்ன பண்ணுறேன், ரீஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணேன், ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரீஸ்டார்ட் பண்ண உடனே எனக்கு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆயிருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், சர்ச் பாரில் போய் என்ன பண்ணுறேன், ஆசான்னு கொடுக்குறேன். AASAன்னு கொடுத்தா ஆசான் சாஃப்ட்வேர் நமக்கு ஓப்பன் ஆகும். இதுதான் சாஃப்ட்வேர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, தமிழ், இங்கிலீஷ். ஸோ உங்களோட நேம் நீங்கள் டைப் பண்ணால் டைப் பண்ணலாம், இல்லாட்டி மாணவன்னு வச்சா ஓகே தான், பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ நேம் டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். திட்டம், பாடத்திட்டம், தேர்வு, விளையாட்டு, ஹெல்ப்லைனு, பலகை, மாற்றுப்பாடம் எல்லாமே நமக்கு இருக்குது. நான் பலகை அப்படின்னா லே அவுட்டு. இதில் நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் புதுசாக 99 keyboard கற்றுக்கோன்னு, அதாவது ஸ்டார்டிங்னு சொல்கிறேன் அப்படின்னு 99 கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு மாற்றுப்பாடம் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம் நமக்கு. சரிங்களா? எது நமக்கு தேவையில்லை அப்படின்னா நான் என்ன பண்ணலாம், ஜஸ்ட்டு பாடத்திட்டம் கொடுக்குறேன். இதில் போனீங்கன்னா இதிலே நமக்கு டிஃபால்ட் எல்லாமே காமிச்சு கொடுத்துரும். எந்த லெட்டருக்கு எந்த சிம்பிள் எல்லாமே காமிச்சிடும். எந்த விரல் யூஸ் பண்ணணும், எந்த விரலை எந்த பட்டனில் வைக்கணுங்கிறத A to Z எல்லாமே தெளிவாக நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இங்கே படித்து பாருங்கள். தட்டச்சு செய்யும் போது சாவி பலகையை பார்க்காமல் வேகமாகவும் திருத்தமாகவும் தட்டச்சு செய்ய முயலுங்கள். தட்டச்சு செய்யும்போது உங்கள் விரலை சாவி பலகை மீது பார்க்காமல் அமர வைப்பதற்கு நடுவரிசை பயன்படுத்துங்கள். அப்போது ஸ்டார்டிங் ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், நடுவுல ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதாவது ஏ பட்டன்ல ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் வந்து ASDF. இங்கிலீஷில் பார்த்தா ASDFனு வரும், தமிழில் அங்கே ஆ இ உ புள்ளி அந்த மாதிரி. இது வந்து 99 ஃபாண்ட் லே அவுட். ஓகேங்களா?
ஸோ தெளிவாக அவனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் இடது கையின் சிறு விரல் ஆ மீதும், மோதிர விரல் ஈ மீதும், நடுவிரல் ஊ மீதும், சுட்டு விரலை புள்ளி மீதும் வைத்திடுங்கள். கரெக்டாக சுண்டு விரல், மோதிர விரல், சுட்டு விரல் எல்லாமே எங்கே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் வலது கையின் சுட்டு விரல் பா மீதும், நடுவிரல் மா மீதும், மோதிர விரல் தா மீதும், சிறுவிரலை நா மீதும் வைத்திடுங்கள். உங்கள் பெருவிரல் இடைவெளி கட்டை மீது இருக்கட்டும். ஓகேங்களா? அதாவது லெஃப்ட் சைடில் 4 விரல் வந்து ஏஎஸ்டிஎஃப்ல பட்டன் இருக்கும்னு, ரைட் சைடில் 4 விரல் வந்து செமிகோலன் எல்கேஜேல இருக்கணும். ஓகேங்களா? லெஃப்ட் சைடில் இருக்கிற கட்டை விரலை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ரைட் சைடில் இருக்கிற கட்டை விரலை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்பேஸ் பாரில் வச்சுருக்கணும். அவன் தெளிவாக கொடுத்துருக்கா. ஓகேங்களா? இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஓகேங்களா? இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வாங்க. இங்கே நெக்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, இங்கே கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இதிலே நம்ம காமிச்சு கொடுத்துரும். ஸ்டெப் பை மொத்தம் எத்தனை லெசன், மொத்தம் 12 பாடம் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ 12 பாடமில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாடம். அதாவது ஃபஸ்ட்டு லெசனையவே நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் கண்டினியூவாக பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா 1.1, 1.2, 1.3, 1.4, 1.5 5 இருக்குங்களா? இந்த 5வே நீங்கள் ஒரு நாளில் முடிச்சிடலாம். அதே மாதிரி அந்த ஒரு நாள் டைப் பண்ணுற மாதிரியே கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு லெசன் தான் எப்போவுமே பேஸ் உங்களுக்கு. எப்போவுமே ஆல்வேஸ் ஃபஸ்ட் ஸ்டெப் is ஹார்டஸ்ட்னு சொல்லுவாங்க. அதே தான் இங்கேயும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாடத்திட்டத்தை மட்டும் ஒரு வாரம் கண்டினியூ டைப் பண்ணுங்கள். நல்லா பேஸ் நல்லா புரிஞ்சாதான் உங்களுக்கு அதுக்கு அடுத்து வரதெல்லாம் ஈஸியாக முடியும் நமக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ 1.1 ஃபஸ்ட் லெசனில் ஃபஸ்ட்டு 1. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறேன், கொடுக்குறேன். இதிலே தெளிவாக போட்டாங்க பாருங்கள். சரிங்களா? ஸோ கரெக்டாக ஆ இ உ ஏ ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் பா மா தா நா சாரி நா நா ஸ்பேஸ் பா மா தா நா ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் பா மா தா நா ஸ்பேஸ் பா மா தா நா ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் பா மா தா நா ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா முடிந்தவைன்னு போட்டு பர்சன்டேஜ் லோட் ஆகிட்டே இருக்குது. 100 வர வரைக்கும் டைப் பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ நான் வேகமாக டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி டைப்பிங் தெரியும், அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. புதுசாக பழகுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கள், அவசரம் வேண்டாம். எப்படியுமே நீங்கள் கற்றுக்கிறதுக்கு 1.5 மாதம், அதாவது ஃபிங்கரிங் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை 1.5 மாதம் சாலிடாக உங்களுக்கு ஆகும். இப்போது ஃபஸ்ட் லெசன் நான் முடிச்சாச்சு. ஃபஸ்ட் லெசனில் 1.1 முடிச்சாச்சு. கொடுத்தோடனே இங்கே பாருங்கள், பாடம் முடியுதுன்னு வந்திருக்குமா. இங்கே என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு டிக் மார்க் கொடுக்குறேன். ஓகே பண்ணிவிட்டு அதுக்கடுத்த கான்செப்டே பாருங்கள். இ ஆ இ ஆ இடைவெளி ஸ்பேஸ் இ உ இ உ ஸ்பேஸ் இ உ புள்ளி உ ஸ்பேஸ் புள்ளி உ புள்ளி பா ஸ்பேஸ் மா பா மா பா ஸ்பேஸ் மா தா மா தா ஸ்பேஸ் புள்ளி ஆ தா மா சாரி மா ஸ்பேஸ் புள்ளி ஆ தா மா ஸ்பேஸ் இ ஆ உ ஆ ஸ்பேஸ் இ ஆ உ ஆ ஸ்பேஸ் புள்ளி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபாண்ட்டையுமே அதை ஒவ்வொரு லெட்டரையுமே சொல்லி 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 டைப் பண்ணால் தான் அவங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஃபஸ்ட் லெசன் இது உங்களுக்கு இந்த வந்து டக்குன்னு லெட்டர் ஞாபகம் வரல அப்படின்னா நீங்கள் ப்ரீவியஸ் நீங்கள் போகலாம். அகைன் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே மறுக்கா டைப் பண்ணலாம், செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே மறுக்கா ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் பாமா தானா ஸ்பேஸ் பாமா தானா ஸ்பேஸ் ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ். அப்போது இது நீங்கள் டைப் பண்ணும்போது சொல்லி சொல்லி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதாவது எந்த விரல் வந்து எந்த லெட்டருக்கு நமக்கு டோட்டலாக ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி நாம் என்ன பண்ணுறோம், கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டில் மொத்தம் 12 பாடம் இருக்குது. ஃபஸ்ட்டில் 5, ரெண்டாவது லெசன் போய் வச்சுக்கோங்க, இங்கே இருக்கும் பாருங்க, கொடுத்து ரெண்டாவது கிளிக் பண்ணி ரெண்டாவதுல ஃபஸ்ட்டு அறிமுக சாவிகள் ஐ ரா, இது வந்து வேறு ஃபார்மேட்டு. ஓகேங்களா? அதாவது வேறு லெட்டர், அதனால தான் சொன்னேன் மேலே வர லெட்டர். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஸோ எப்படி ஐ புள்ளி ஐ ஸ்பேஸ் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 99 லேர்ன் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து கூட வந்துக்கலாம். நீங்கள் முன் பாடம் கொடுத்துட்டு பலகையில் 99 கொடுத்துட்டு நாம் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் நம்ம டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாடத்திட்டம் கொடுத்துட்டு 99. ஸோ நீங்கள் வந்து வெளியே வந்து எங்கேயும் போய் வந்து இவ்வளோ காசு கட்டி நீங்கள் வந்து படிக்கணுன்னே கிடையவே கிடையாது. ஸ்டார்டிங் அதாவது என்ன பொறுத்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் காமிக்கிறேன், நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த பாடத்திட்ட பயிற்சிகள் ஃபஸ்ட் லெசனுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு 12 லெசன் இருக்குது. 12 முடிக்க மினிமம் ஒரு 1.5 மந்த்தாவது ஆகும். ஜஸ்ட் நம்ம ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு முடித்தாலே பாசிபிள் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் 12 பாடம் இருக்குது. ஃபஸ்ட்டு பாடத்தையே ஒரு வாரம் பண்ணுங்கள். ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூஸாக டெய்லி 1 hour, கண்டிப்பாக டெய்லி 1 hour நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் 99 keyboard 1.5 மாதத்தில் பிக்கப் பண்ண முடியும். ஓகேங்களா? டெய்லி 1 hour at least ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நீங்கள் 1.1லேருந்து 1.5 வரைக்கும் ஒரு 1 வீக் கண்டினியூ டைப் பண்ணாதான் நல்லா மெமரைஸ் ஆகும் உங்களுக்கு. நல்லா மெமரைஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் லெசன் போங்க. நெக்ஸ்ட் லெசன் நீங்கள் போகும்போது, அதாவது நெக்ஸ்ட் டாபிக். ஓகேங்களா? இங்கே இருக்க பாருங்கள், அடுத்த பாடம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது. ஓகேங்களா? 2.1லேருந்து 2.5 வரைக்கும் நமக்கு இருக்குது. இது எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் 99 லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான வே. வெளியே எங்கேயும் போய் காசு கொடுத்து அவ்வளோ பணம் கட்டி நீங்கள் படிக்கவும் வேண்டாம். இதிலே நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்க 99 அப்படின்னா இந்த ஃபாண்ட்டை வச்சு நம்ம எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இன்னுமே உங்களுக்கு ஃபாண்ட்டு புரியல அப்படின்னா இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்கிட்ட ஆல்ரெடி 99 ஃபார்மேட் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து வேர்டு டைப் பண்ணுறேன். வேர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து கீழடி ஃபாண்ட்டெல்லாம் கீழடி சாஃப்ட்வேரில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த சாஃப்ட்வேரில் நான் வந்து 99 keyboard இருக்குது, ஓல்டு keyboard நமக்கு இருக்குது. ஸோ இந்த இடத்துல நான் போய் என்னோடய லாங்குவேஜை மாற்றிட்டு 99 கொடுத்துட்டு இங்கே கூட நம்ம டைப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், 99 ஃபார்மேட்டை டைப் பண்ணலாம். ஆ இ உ புள்ளி இந்த மாதிரி நம்ம டைப் பண்ணலாம். ஆ இ உ புள்ளி ஸ்பேஸ் சாரி பா மா தானா இந்த மாதிரி டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து 99ஐ ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்குண்டான ஒரே வழி. ஆசானுங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒரு அருமையான ஒரு சாஃப்ட்வேர். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். டைப்பிங் வந்து நான் இன்ஸ்டியூட் போய் தான் படிக்கணும் அப்படின்னா ஓகே, தாராளமாக படிங்க. பட் என்ன அவ்வளோ அமௌண்ட் இல்லை, எவ்வளோ லாங்காக எனக்கு இருக்குது, நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த சாஃப்ட்வேரில் இன்னும் நிறைய பியூட்டி உங்களுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட் நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லே அவுட்டு, இங்கே லெசன் நமக்கு இருக்குது. ஸோ லெசன் பார்த்திங்கன்னா நம்ம என்னது இங்கிலீஷ் டைப்பிங் நமக்கு இருக்குது. ஸோ இங்கிலீஷ் அதாவது தமிழ் 99 நமக்கு இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் பாருங்கள். ஸோ பேசிக்ஸ் ஹோம் ஒர்க்காக கொட்டி கீபோர்டும் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? நாம் என்ன பண்ணலாம், இங்கிலீஷும் டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? SDF space JKL semicolon space JKL semicolon space. So இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இங்கிலீஷும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் ஆசான்கிற சாஃப்ட்வேரில் மூலிமா நீங்கள் 99 keyboard லேர்ன் பண்ணலாம், Tamil old typewriter keyboard learn பண்ணலாம், இங்கிலீஷும் லேர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாஃப்ட்வேர் இந்த சாஃப்ட்வேரு. ஸோ அந்த லே அவுட் நிறையா உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் போனீங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி டைப்பிங் ஸ்பீடுக்கு நமக்கு வந்து இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுலேயே 10 நிமிஷம் 5 நிமிஷம் நாம டைப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே போய் கிளிக் பண்ணிவிட்டு லே அவுட்டில் போயிட்டு இங்கிலீஷ் கொடுக்குற ஸ்பெஷல் லெசன்ஸு இதில் வந்து ஸ்கீம் கொடுத்து டெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஸ்பீடு எத்தனை, 10 நிமிஷம் ஸ்பீடாக. இங்கே நம்ம என்ன பண்ணலாம், ஸ்பீடை வந்து நம்ம டைமிங் 10 நிமிஷம்னா 10 நிமிஷத்துக்கு உண்டான ஸ்பீடை வச்சுட்டு ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துகிட்டு ஓகே பண்ணிங்கன்னா நம்ம அதில் இருக்கிற மாதிரியே டைப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துட்டு நம்ம டைப் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். நீங்கள் தப்பாக டைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுவே வந்து நமக்கு என்னது இங்கே ரெட் கலர் சிம்பிளாக காமிக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு தமிழுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தமிழ் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்குமே நமக்கு இது என்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீழே டைமிங்கு ஓடிட்டுருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து வெளியே எங்கேயும் போய் வந்து நீங்கள் அமௌண்ட்டு கட்டி வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் இதுலேயே நீங்கள் தமிழ் 99 கற்றுக்கலாம். நான் சாஃப்ட்வேர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், ஸ்டேட் டவுன்லோட் லிங்க்கே கொடுக்குற உங்களுக்கு, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் ஃபுல்லாக போத் இயர் முடிச்சிட்டிங்க, நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னா எப்படி நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறங்கிற வீடியோ நான் தெளிவாக அந்த வீடியோ நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. COAக்கு வந்து ஃபீஸே ஓவரால் 1000 தான் உங்களுக்கு. 1000லேயே உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல், தியரி, டைப்பிங் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். காலோ வாட்ஸ்அப்போ பண்ணி நீங்கள் ரீச் பண்ணிக்கலான்னு.
ஸோ இந்த வீடியோ மோஸ்ட்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி நியூவாக டைப்பிங் ஜாயின் பண்ணுறவங்க யாருக்காவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மறக்காமல் பார்த்து இன்ஸ்டால் பண்ணி வீட்டிலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நமக்கு மெயினாக டைம் மிச்சமாக, அமௌண்ட் மிச்சமாக, வீட்டிலே 1.5 மாதம் கற்றுக்கிட்டு வீட்டிலே நல்லா கோச்சிங் எடுத்துகிட்டு எக்ஸாம் ஈஸியாக போய் எழுதி பாஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ஒரே வழி. ஃப்யூச்சர்லலாம் பார்த்தீங்கன்னா Tamil99 மட்டும்தான் கம்பல்சரி பண்ணுறாங்க. வேறு எந்த உங்களுக்கு ஓல்டு டைப்ரைட்டிங்க்கு எதுவுமே கிடையாது. இந்த 1 இயருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அடுத்த டைம் வந்து எல்லாமே Tamil99 மட்டும்தான். ஏன் 99 சொல்கிறாங்க அப்படின்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒரு அந்த லெசனோட இது காமிக்கிறேன் பாருங்கள். 99ஓட ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குறில் உயிரெழுத்துக்கள், அதே கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா நெடில் அந்த மாதிரி வரும், ஓகேங்களா? ஸோ the 99 keyboard lay out காமிக்கிறேன் பாருங்க நான். ஸோ இதுதான் லே அவுட்டு. ஸோ லெஃப்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு என்னது அதிகமாக யூஸ் பண்ணுற ஃபாண்ட்டு வரும். ரைட் சைடு வந்து உங்களுக்கு கம்மியாக யூஸ் பண்ணுற லெட்டர்ஸ் வரும். சாரி, ஃபாண்ட்டு லெட்டர்ஸ் வரும். ரைட் சைடில் கம்மியாக யூஸ் பண்ணுற லெட்டர்ஸ் வரும். இதுதான் வந்து Tamil99ஓட ஃபார்மேட்டு. ஸோ டோட்டே வந்து எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி அவனே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கா. பட் இது பண்ணோன்னா நம்ம ப்ராப்பராக இன்ஸ்டியூஷன் போகணும். பட் நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா அதுலேயே அதே சொல்லுது நமக்கு, ஓகேங்களா? அதாவது இந்த ஆசான் சாஃப்ட்வேர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆசான் சாஃப்ட்வேரில் அதுவே நமக்கு என்ன பண்ணுது, எந்தெந்த விரல் எப்படி பண்ணணும், எந்தெந்த மாதிரி டைப் பண்ணணுங்கிறத அதுவே நமக்கு எல்லாமே சொல்லி காமிக்குது. இங்கே பாருங்கள், வார்த்தை பயிற்சின்னு இருக்குது. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா ஆ இ உ இ, ஸோ இந்த ஓகேங்களா, ஆ இ உ இ ஸ்பேஸ் ஆ இ உ இ ஸ்பேஸ் ஆ இ உ இ ஆ அந்த மாதிரி நமக்கு அதுவே காமிக்குது. தப்பானா அதுவே நமக்கு என்னது இங்கே ரெட் கலர் சிம்பிள் காமிக்குது. ஸோ அதனால் நீங்கள் வீட்டிலே நீங்கள் சிஸ்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வெளியே எங்கேயும் போக தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தாண்டி வேறு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டோ வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு, COAக்கு போயிட்டுருக்கு, ஷார்ட் ஹேண்டுக்கும் போயிட்டுருக்கு. அது போக பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். MS office, open office எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கிளாஸுக்கு உங்களுக்கு ஜாயின் பண்ண வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி இதுக்கப்புறம் எல்லாமே ஃபியூச்சரைஸில் வந்து சிஸ்டமைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வீட்டிலேருந்து இப்போ சிஸ்டம் கீபோர்டு அடாப்ட் பண்ண பழகிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இல்லை இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.